Hello friends, welcome to Rishi kitchen. இப்போ ஒரு புது ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். இது வந்து தீபாவளி ஸ்வீட். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பொருள் தான் வெல்லம் அதிரசம். இது தீபாவளினாலே இதை மெயினாக நம்ம செய்வோம். இப்போ இந்த அழாக்கில் 1.25 கிலோ எடுத்திருக்கு. இது பச்சரிசி. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 6 ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். இப்போ வாஷ் பண்ணிட்டோம். பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 6 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது தண்ணியெல்லாம் இருத்து ஒரு காட்டன் துணி போட்டு அதில் சும்மா ஆற வச்சா போதும். இது வந்து வெயில்லையோ ஃபேன் காற்றுலையோ காய வைக்கக்கூடாது. நான் ஆல்ரெடி அதிரசம் போட்டிருக்கேன். இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு ஈஸியாக செய்ய, பாகு எடுக்க கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கரெக்டாக செஞ்சு பாருங்கள். இது லைட்டாக நமக்கு கையில் தொட்டினா அந்த ஈரம் இருக்கணும். அதிரசத்துக்கு அந்த பதம் இந்த அளவுக்கு பாருங்கள், லைட்டாக ஒட்டுது. இந்த பதம் போதும். நம்ம மிக்சிலையோ இல்லை மிஷின்லேயோ நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடணும். அடுத்தது இதிலே ஒரு 10 ஏலக்காய், ஒரு 3 பீஸு சுக்கு இதெல்லாம் போட்டு மிஷின்லேயே அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ 1.25 கிலோவுக்கு 1 கிலோ பாகு வெல்லம். நம்ம பாகு வெல்லம்னு கேட்கணும், அதுதான் அதிரசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த வெல்லமெல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி, 1/4 கிளாஸ்னால் ஒரு 100 ml தண்ணி இப்போது இதில் சேர்த்துருக்கேன். தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க. இது இப்போ நல்லா கரையணும். இப்போ ஓரளவுக்கு கரைஞ்சிடுது. இன்னும் கொஞ்சம் கரையணும். இப்போ நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். ஏன்னா பொதுவாகவே வெல்லம்னாலே அதில் வந்து தூசிங்க இருக்கும். சின்ன சின்னதாக கருப்பு கருப்பாக அந்த தூசிங்கெல்லாம் இருக்கும். அதனால் வெல்லத்தை வந்து இந்த மாதிரி கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கணும்.
நம்ம சுட சுட ஃபில்ட்ரு பண்ண சொல்ல இந்த மாதிரி ஃபில்ட்ரு கம்பியில் இருக்கிறது தான் நம்ம பண்ணணும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ எடுத்துகிட்டு இப்போ ஸ்டவ்லேயே தான் இருக்குது. இப்போ நல்லா கொதித்து வருது. இது வந்து கொதிக்க சொல்லியே ஒரு மணம் வரும், அவ்வளோ வாசனையாக இருக்கும். பாகு வர சொல்ல அந்த வாசனையை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நம்ம பிளேட்டில் தண்ணி ஊற்றி அதில் எடுத்து கொஞ்சோண்டு ஊற்றினோம்னா இந்த கமர்கட்டு இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி வரணும். அந்த மாதிரி வர சொல்ல கரெக்டான பதம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம மாவு சேர்த்துக்கலாம். நம்ம மாவு போட சொல்ல ஸ்டவ்வு வந்து எரியக்கூடாது, ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்க சொல்லியே தெரியும். இப்போது நல்லா பாகு பதம் வந்துடுது. இப்போது நல்லா கட்டியாக தான் வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம மாவு சேர்த்துடலாம். நம்ம இந்த மாவு வந்து ஈர மாவுலேயே தான் பாகு எடுக்கணும், மாவு காயக்கூடாது. இப்போ பாருங்கள், எல்லா மாவும் போட்டு நல்லா கலரியாச்சு, சுட சுட இருக்குது. இது நம்ம கரெக்டான பதம். 1 கிலோ வெல்லத்துக்கு 1.25 கிலோ மாவு போட்டுருக்கிறேன். இப்போ இதை மூடி வச்சுட்டு நம்ம மறுநாள் ஈவினிங் தான் நான் செய்ய போகிறேன். ஏன் கேட்டால் இப்போ சூடாக இருக்கும், செய்ய முடியாது. பாருங்கள், மாவு நல்லா ஆறி நல்லா வந்துக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், நெய் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு இப்போ இதை அதிரசமாக நம்ம தட்டணும். வாழை இலையில் கொஞ்சம் போல் நெய் தடவிட்டு உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக செய்து கூட நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காத அளவுக்கு நான் இப்போ ரெண்டு ரெண்டாக தான் போட்டு எடுக்க போகிறேன். கலரே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, பார்க்க சொல்லி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்போ இது வந்து எடுத்து அதிரசம் பிழிகிறோம். அதில் வந்து வச்சு கொஞ்சம் அப்படியே லைட்டாக அழுத்தி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான தீபாவளி ஸ்வீட் வெள்ளை அதிரசம் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ நம்பர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நெக்ஸ்ட் வீடியோவுடன் சந்திக்கிறேன். சாஃப்டான வெள்ளை அதிரசம் எப்படின்றதை நீங்களும் கரெக்டாக செய்து பாருங்கள். Thanks for வாட்சிங்.